அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் இருக்கின்றன. எனவேதான் இந்த தருணத்தில் காலம் முழுவதும் ஆறாத காயங்களை ரணங்களை நெஞ்சில் சுமக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல இனிமையான செய்திகள் கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு அவ்வளவு சகாயமானவர் இல்லை என்றாலும் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். 98% மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் நுழைவதற்கு முன்னதாக குடும்ப ரீதியாக லாபத்தை உயர்த்தி கொடுப்பதால் வருமானம் உயரும். திட்டமிட்டபடி பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் விலகி இந்த தருணத்தில் குடும்பத்தில் முன்னேற்றமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த பல இனிமையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. புதிய குடும்ப முன்னேற்றத்திற்கான முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்குங்க. திருமணம் உள்ளிட்ட பல முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பை லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குரு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் உட்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் வெகுவளவில் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆறாத காயங்களை ரணங்களை நெஞ்சில் சுமக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் ரணங்கள் அனைத்தும் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது 9ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக சனி அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் அமர்ந்திருக்கின்றன. 9ஆம் இடம் என்பதால் இந்த கிரகநிலைகளின் இணைவு முரண்பாடான இணைவாக இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் சனி மற்றும் செவ்வாயின் இணைவு காரணமாக நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. 9ஆம் இடம் வலுப்படக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பிஸி ஷெடியூல் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது கலைத்துறை ரீதியான பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய தயாரிப்புகளில் மனதை செலுத்தி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக முக்கியமாக கிடைக்கிறது. நல்ல லாபம் உண்டு. ஏனென்றால் 31ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் பூரண திருப்தியை சந்திக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தெளிவாகவும் உறுதியாகவும் பல முடிவுகளை எடுப்பதற்கும் சிறப்பாக அரசியல் சார்ந்த பணிகளை முன்னெடுப்பதற்கும் ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் எதிர்காலத்தை பற்றி கவனத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. இது மிகப்பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரம் சார்ந்த பணிகளில் சனி 9இல் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக அமையும். போட்டிகள் நீடித்தாலும் கூட அவற்றை சமாளித்து தங்களுக்கான லாபத்தையும் இடத்தையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் உண்டு. சக கூட்டாளிகளிடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கருத்து மோதல்களும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் தொழில்துறையில் செய்யக்கூடிய சீர்திருத்தங்கள் மற்றும் பல்வேறு வகையான புதிய அணுகுமுறைகள் போன்றவை மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் தேடித்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகளை இந்த தருணத்தில் துணிந்து இறங்கலாம். நீங்கள் நினைத்த லாபமும் முன்னேற்றமும் நிச்சயமாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். பண ரீதியான பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட சிரமங்கள் வெகுவளவில் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆறாத காயங்களை, ரணங்களை நெஞ்சில் சுமக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு அருள் மருந்தாக இந்த கிரகநிலைகளின் அமைப்பும் சஞ்சார நிலையும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த செய்திகள் உத்தியோக ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பிற்கு பல கிரகநிலைகள் அடித்தளமிடுகின்றன. உணர்ச்சி வசப்படாமல் மிக சிறப்பாக உத்தியோக ரீதியான பணிகளில் கையாளுவதால் புதிய உற்சாகமும் தெம்பும் கிடைப்பதால் மிகப்பெரிய அளவில் புத்துணர்ச்சியுடன் அனைத்து விதமான உத்தியோகம் சார்ந்த பணிகளையும் சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்பட புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் மன நிறைவை கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல முன்னேற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை குழப்பம் இருக்கலாம். அதுபோன்ற தருணங்களில் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நடந்த ஆறாத ரணங்கள் காயங்களை பற்றி சிந்திக்க வேண்டாங்க. மகிழ்ச்சியான தருணங்களை சிந்தித்தால் நிச்சயமாக பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறார். ராகு, புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் கர்மஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைக்கிறார். எனவே பல பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் குறைந்து மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் பல பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ராசியின் அதிபதியான புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மனநிறைவும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. கால்நடையும் அபிவிருத்தியாகும். விவசாயம் சார்ந்த பணிகளை நினைத்தபடியே கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் ராசியின் அதிபதி 9இலும் பிறகு உச்சத்திலும் அமர்வது பெண்மணிகளுக்கு உச்சபட்ச வளர்ச்சியையும் உச்சபட்ச மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இல்லம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது ஆறாத காயங்கள் ரணங்களுக்கு அருள் மருந்தாக அமையும் என்பதை இறை வழிபாடானது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது.